பல நாள் இரவு அழுது கொண்டே தூங்கியதாக பாலிவுட் நடிகை kriti sanon தெரிவித்துள்ளார். மகேஷ் பாபுவின் நோ ஒக்கட்னே படம் மூலம் நடிகையானவர் kriti sanon. டைகர் ஷ்ராபின் ஹீரோபந்தி படம் மூலம் பாலிவுட்டில் அடியெடுத்து வைத்தார் அவர். அங்கேயே செட்டில் ஆகிவிட்டார். இந்நிலையில் அவர் தனது cinema பயணம் குறித்து கூறுகையில், நான் கூச்ச சுபாவம் உள்ளவள், மேடை பயம் வேறு உண்டு. இந்நிலையில் விளம்பர படத்திற்காக கேமரா முன்பு நின்றபோது பயமே இல்லாமல் நடித்தது எனக்கே வியப்பாக இருந்தது. நான் பள்ளி ஆண்டு விழாவில் நடனம் ஆடியதை பார்த்த பள்ளி முதல்வர் நீ நடனம் ஆடியதை பார்த்தபோது மாதுரி தீட்சித்தின் நினைவு வந்தது என்றார். அதை கேட்டு உலகின் சிறந்த டான்சர் நான் தான் என நினைத்து துள்ளி குதித்தேன். பட வாய்ப்புகள் தேடி நான் டெல்லியிலிருந்து மும்பைக்கு ஜாக்கையாய் மாறினேன். அதிகம் நண்பர்கள் இல்லாத நான் வீட்டை விட்டும் அதிக வெளியே சென்றது கிடையாது. இந்நிலையில் மும்பையில் தனிமையில் வாடி பல இரவு அழுது கொண்டே தூங்கியிருக்கிறேன். விரும்பிதான் நான் நடிகையாகியுள்ளேன். ஆனால் பிரபலமாகியுள்ளதால் முன்பு போன்று சாலையோரம் உள்ள கடைகளில் பானிபூரி சாப்பிடக்கூட முடியவில்லை. ஜாலியாக மால்களுக்கும் செல்ல முடியவில்லை என்கிறார்.